Hello guys, welcome back to Jany vlogs. அப்போது ரொம்ப நாளைக்கு அப்புறமா, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறமா நான் இப்போ தான் ஃபஸ்ட் வீடியோ போடுறேன். அதுவும் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் இதான் நம்மளோட ஃபஸ்ட் வீடியோ. அண்டு என்னன்னா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வேலை பிஸி, கொஞ்சம் ஒர்க்கு இருந்ததுனால என்னால் வீடியோ கண்டினியூவாக பண்ண முடியாமல் போச்சு. ஸோ இந்த ஒரு கேப்பில் நான் வந்து நிறைய அப்டேட் பண்ணியிருந்தேன். நம்மளுக்கு ஃபிஷ்ஷஸ்ஸு, பேர்ட்ஸு எல்லாத்தையுமே ஆகட்டும், அதில் நம்ம நிறைய அப்டேட் பண்ணியிருக்கிறோம். அதுலேயும் நிறைய அப்டேட் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம் வாங்க. கைஸ், இது வந்து நம்மளோட லியோவும் ரியோவும் இருக்கிற கேஜஸ்ஸு. அண்டு இது நம்மளோட ஆள். இவருக்கு இவனுக்கு ஒரு ஆள் பார்த்தாச்சு. அது வந்து நம்ம காலனிலேருந்தே ஒரு பேர் எடுத்து அதுக்கு செட் பண்ணியிருக்கிறேன். ஆல்மோஸ்ட் அவங்க வந்து செட் ஆகிட்டாங்க. அண்டு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளோட லியோவும் அப்படி தான். லியோக்கும் நம்ம வந்து ஒரு பேர் செட் பண்ணியிருக்கிறோம். பட் வந்து இன்னும் இதுவே மேலா ஃபீமேல் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் அப்படி இருந்துகிட்டே தான் இருக்குது. பட் இருந்தாலும் எனக்கு ஒரு ஒரு பேரட் வந்து ஒன்று கிடச்சிச்சு. ஸோ அதை வந்து நான் வாங்கியிருக்கிறேன். பட் அது டேம்டு கிடையாது. அதை காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் அந்த பேர்டு. பட் இதில் என்ன ஒரு இதுன்னா, இந்த பேர்டு வந்து கொஞ்சம் பயப்படும். எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஒருத்தங்க கொடுத்தது. இதில் ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட பேரண்ட்டும் லூட்டினோ பேரண்ட்டும் க்ரீனும் மிக்ஸாக வந்தது. அதனால தான் இந்த க்ரீன் ரிங் நெக்குக்கு வந்து அதோட உடம்புல பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் அந்த பேட்ச் வந்துருக்கும் பாருங்கள், பைடு. இதில் எப்படி வேணாலும் ஆகலாம். அந்த இது ஃப்யூச்சரில் ஃபுல்லாக எல்லோ ஆக மாறுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. Or half green half yellow அந்த மாதிரி ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. பட் வந்து ரொம்ப பயப்படுவான். பார்த்தீங்கன்னா தெரியும், கேமராவை எடுத்துகிட்டு போனதுக்கே அங்கங்கன்னு ஓடிக்கிட்டு இருக்கிறான். பட் தெரியல. அண்ட் then at same thing, இவன் வந்து ரொம்ப இப்போது மிமிக்ரி பண்ண ஆரம்பிச்சிருக்கிறான். உட்காந்துட்டு தனியாக அதில் உட்காந்துட்டு பேசிக்கிட்டே இருப்பான். அங்கே பாருங்கள் ஃபைட்டை. இவருக்கு இங்கேருந்து இது பண்ணால் அவர் அங்கேருந்து ஃபைட் பண்ணுவார். அதாவது ச சண்டை போட்டுக்கும். இதை ரிலீஸ் பண்ணி விட முடியாது. அது மாதிரி அதையும் நம்மளால் ரிலீஸ் பண்ண விட விட முடியாது வெளியே. பட் நம்ம பழைய பேர்டு வந்து எப்போவுமே நான் அடிக்கடி வந்து ஓப்பன் பண்ணி வெளியே விடுவேன். ஸோ அப்புறமா நான் வெளியே விடுறேன். டேய் டேய் நல்லா மிமிக்ரி பண்ணுது இப்போது வர வர. அப்புறம் கைஸ் அப்படியே எங்கே பார்த்தோம்னா நம்மளோட பிளான்டட் டேங்க்ஸ் தான். பிளான்டட் டேங்க்ஸில் எக்கச்சக்கமான பிளான்ட் வளர்ந்து நிறைய வாட்டி கட் பண்ணிட்டேன், ட்ரிம் பண்ணிட்டேன். அண்ட் then நம்ம இந்த மிஸ் கேரளா அப்படின்ற அந்த இது வந்து நம்ம கொஞ்சம் வாங்கி ஆட் பண்ணியிருந்தோம்.
அது இங்கே ஹைட் ஆகுது, இந்த போது பாருங்கள், அதான். அப்புறம் வேறு எதுவும் வாங்கலை. நம்மளோட போலார் பேரட்டு இதில் ஒரு பேர் இருக்கும். அப்புறம் அங்கே இருக்குது, காமிக்கிறேன். அண்டு பிளான்ட்டும் சரி, நம்மளோட ஃபிஷ்ஷஸும் சரி, எல்லாமே ஹெல்த் வைஸ் சூப்பராக செட்டில்ட் ஆயிருச்சு. எனக்கு சொல்லப்போனால் இப்போது ஃபுல்லாக டைமே கிடைக்கல கைஸ். அதனால தான் நான் வந்து இதுங்களை எதையுமே நான் வந்து கேர் பண்ணிக்க முடியாமல் ரொம்ப சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னாலே தெரியும், சம் டேங்க் எல்லாம் ஒரு மாதிரி அழுக்காக இருக்கும். அது என்னை கோவிச்சிக்காதீங்க, ஏன்னா எனக்கு அதுக்குள்ளே டைம் கிடைக்கல, வேலை பிஸியாக இருந்ததுனால அதை இது பண்ண முடியல. பட் என்ன தான் இருந்தாலும் நம்மளோட ஃபில்ட்ரேஷன் இருக்கிறதுனால ஓரளவுக்கு அது மேனேஜ் ஆகிடுச்சு. அப்புறம் நம்மளோட ஒரு பீட்டா ஒன்று சிங்கிளாக இருக்கும் இதுக்குள்ளே. அப்புறம் அப்படியே இங்கே பார்த்தோம்னா நம்மளோட அடுத்த பிளான்ட் டேங்கு, நம்ம பிளாட்டி, கப்பி, மாலி இதெல்லாம் இருக்கிறது. சாரி, கப்பி தான் இல்லை. நான் ஏன் தான் இப்படி கப்பி கப்பின்றேன்னு தெரில. நான் கப்பி ஆட் பண்ணவே இல்லை இது வரைக்கும் இந்த டேங்குக்குள்ளே. ஆட் பண்ணலாமான்னு தெரில, வேணால் நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்கள், ஆட் பண்ணணும்னா ஆட் பண்ணுறேன். ஏன்னா இதில் வந்து இது வந்து ஒரு கான் இதோட கான்செப்டே சும்மா மிக்ஸ்டாக இருக்கக்கூடிய எல்லா ஃபிஷ்ஷஸும் இருக்கணும். ஐ மீன் இந்த குட்டி போடுற ஃபிஷ்ஷஸில். And at the same time ஷ்ரிம்புகளும் நிறைய இருக்குது, எக்கச்சக்கமான ஷ்ரிம்ப்ஸ் இருக்குது, குட்டிங்க இருக்குது, பெருசு இருக்குது. அதே மாதிரி நம்மளோட பிளாட்டி, மா மாலி, ஸ்வாட்டெயில் இதுங்களோட பேபிஸும் நிறைய இருக்குது. இந்த பாருங்கள் ஷ்ரிம்பை பாருங்கள், ஷ்ரிம்பு எல்லா கலர்லேயும் அவைலபிள். இங்கே டிரான்ஸ்பரண்ட் கலர் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது, ரெட் கலர் இருக்குது, அப்புறம் எல்லோ கலர் இருக்குது. அப்படி அது மாதிரி இந்த டபுள் கலரில் வரும்ல, அந்த மாதிரியான இதுகளும் நிறைய இதில் இப்போ ப்ரீடிங்காக இருக்குது. பட் ஒன்றே ஒரு ப்ராப்ளம் என்னென்னா ஸ்னெயில்ஸ் வந்து நிறைய வந்திருக்கு. அதை தான் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ரொம்ப தவிக்கிறேன். அப்புறம் கைஸ் நம்மளோட ஃப்ளோரான் வந்து இந்த டேங்கில் வந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து நான் புதுசாக ஒரு டேங்க் பண்ணியிருக்கிறேன். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பை சிக்ஸ்டி, அதாவது sixty centimetre length, sixty centimetre wide. Height பார்த்தீங்கன்னா ஹைட்டும் சேம் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் சென்டி வரும். இனி இவருக்கு ஒரு மேல், சாரி இவருக்கு மேல் இல்லையே, இவருக்கு ஃபீமேல் ஒன்று வாங்கி போடணும். பார்க்கலாம், முடிஞ்சால் இன் ஃப்யூச்சரில் நம்ம இதுக்கு ப்ரீடிங் பண்ணலாம். இதை டாப் வியூவில் காமிக்கிறேன் பாருங்கள். இது எந்த இடத்துல வச்சுருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ரூம்லேயே என்ட்ரன்ஸில் இருந்து அந்த லாஸ்ட்டில் அந்த டேங்கை செட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அடுத்தபடியாக நம்மளோட அந்த த்ரீ டி வால் பண்ணமே, ஒரு த்ரீ டி வால் கான்செப்டில் ஒரு டேங்க் பண்ணேன்ல, அது அது கொஞ்சம் ஃப்ரண்ட் கிளாஸ் வந்து கொஞ்சம் பிளர்ரியாக இருக்கும். நான் வந்து அதை இனிமேல் தான் க்ளீன் பண்ணுவேன். அதில் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்மளோட போலார் பேரட்டு எக்லே பண்ணியிருக்கு பாருங்கள். அதுவும் அந்த அந்த ஃபில்ட்ரேஷன் இருக்குது பாருங்கள், அதோட அடியில் பாருங்கள், அதோட பாட்டமில் எக் இருக்குது, அந்த இருக்குது. அது ஃபீமேலு, இது மே மேலு. அண்ட் then இன்னொரு ஃபீமேலும் இதில் இருக்குது. அது ப்ரீடிங் ஆயிருந்துச்சு. அதுங்களோட குட்டிகளை அது உள்ளுக்குள்ளே ப்ரொடெக்டிவாக வச்சுருக்கு. என்னென்னா ஒரு மேல் ரெண்டு ஃபீமேல், அப்போ அந்த மாதிரி இதில் இருக்குது. அண்ட் then நம்ம நம்ம பண்ண த்ரீ டி வாலெல்லாம் பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்ட்டு. பார்க்கவே ஒரு ஒரு ரியலான ஒரு ஒரு மவுண்டைன் லுக் வந்து கிடச்சிருச்சு எனக்கு. மேலே ஆல்கி எல்லாம் ஃபார்ம் ஆகி அந்த இதில் டாப்பில் டாப்பில் பார்க்கப்பா ம் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் காய்ஸ் நம்மளோட சிக்லெட்ஸ் டேங்கு, சிக்லெட்ஸ் டேங்கில் ஒரு குட்டி மீன் இருக்கும் பாருங்கள், காமிக்கிறேன். கிட்ட போனாலே ஓடிடுவானே. இந்த அந்த அங்கே வருது பாருங்கள், ஒரு புடி குட்டி. இது இதுக்குள்ளேயே ப்ரீடிங் ஆகிருக்கு. ப்ரீடிங் ஆகி அது அதுக்குள்ளே ஒளிச்சு உட்காந்துருக்கு. அப்புறம் இதில் அப்டேட்ஸ்ன்னு பார்த்தோம்னா நம்ம இதில் இருந்த நம்மளோட கான்விக் சிக்லெட் இருந்துச்சு. கான்விக் சிக்லெட்டை வந்து நம்ம இதில் வந்து மாற்றியாச்சு. மாற்றி நான் வந்து கீழே ஒரு டேங்க் சின்னதாக செட் பண்ணி அதில் தூக்கி போட்டு விட்டேன் கான்விக் சிக்லெட்ஸை, இந்த ப்ளூ கான்விக் சிக்லெட்ஸை. எதனாலன்னா மற்ற ஃபிஷ்ஷஸ் எதையுமே அதுங்க இது பண்ண விட மாட்டேங்குது. அதாவது அதுங்க வந்து இந்த கார்னரை வந்து ஆக்குபைட் பண்ணிட்டு இந்த கார்னரில் எந்த ஃபிஷ்ஷஸையுமே வர விட மாட்டேங்குது. ஸோ அதனால் டிசைட் பண்ண அதை எடுத்துடலாம், அதை செப்பரேட்டாக போட்டு ப்ரீட் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதில் கிடச்ச குட்டிங்களை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் அந்த இதில் ப்ரீடிங்கான குட்டிங்க இது பண்ணியிருப்பேன், போஸ்ட் பண்ணியிருப்பேன். அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தா இருக்குது பாருங்கள். இதுங்க கூடயே விட்டுட்டேன் இந்த பிளான்டட் டேங்கில். இந்த இந்த வளர்ந்துருக்கு பாருங்கள். இது எல்லாமே அதுங்களோட குட்டிங்க தான். அதாவது இது செகண்ட் பேட்ச் குட்டிங்க. இந்த மாதிரி நிறைய அதுக்குள்ளே நிறைய இருக்குது. ஸோ அப்புறம் இதில் சொல்லிக்கிற அளவில் வேறு எதுவும் நான் அப்புறமா காண்பிக் இது சிக்லெட்ஸ் வந்து எதுவுமே நான் ஆட் பண்ணல. இதெல்லாமே நம்ம பழைய ஃபிஷ்ஷஸ் தான். கொஞ்சம் கலங்கலாக தான் இருக்கும். ஃபில்ட்ரேஷன் க்ளீன் பண்ண வேண்டிய டைம் வந்துடுச்சு. கிட்டத்தட்ட நான் ஃபில்ட்ரேஷன் க்ளீன் பண்ணி ஒரு டூ மந்த் இருக்கும். இனிமேல் இன்றைக்கி எனக்கு டைம் கிடச்சிருக்கு. ஸோ அதனால தான் நான் வீடியோவும் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நம்ம எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடுறதா இருக்கும். அப்புறம் நம்மளோட ஒயிட்டு கான்வெக்ஸ் சிக்லெட்டு, அதுக்கு இந்த சைடில் நம்ம லாஸ்ட் டைம் வந்து ஒரு டேங்க் ரெடி பண்ணி இங்கே வச்சுருப்போம். பட் இது வரைக்கும் அவங்க எந்த அப்டேட்டும் கொடுக்கல எனக்கு. வெயிட் பண்ணலாம்.
அப்புறம் கைஸ் அடுத்தது அப்படியே இங்கே வந்தோம்னா நம்மளோட ப்ளூ அக்காரா இருந்த டேங்க் இது. ப்ளூ அக்காரா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் வந்து எக்லே பண்ணிச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அதில் எதுவுமே எனக்கு அதில் ரிசல்ட் கிடைக்கல. பட்டு அதுக்கப்புறமா இன்னும் நான் இதுவரை அதை வேறு ப்ரீடிங் இதில் நான் டெண்டன்சியில் அதை நான் நோட்டீஸ் பண்ணல. சுற்றிக்கிட்டே இருக்குது, பார்க்கலாம். இது ஆக்சுவலி ஃபீமேலு, மேல் ஃபிஷ்ஷஸ் வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது. At the same time lot அந்த லில்லி செடி இருக்குல்ல, அது நல்லா நம்மளுக்கு வளர்ந்துருக்கு பாருங்க. இதோட இது எப்படி எப்படி வளருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்ந்துட்டு அடுத்த குட்டி, அதாவது அடுத்த கண் வளர்றது வந்து இந்த இதில் வந்து வளருது. அதோட லீஃபோட சென்டரில் மிடில் பார்ட்டில் வந்து ஒரு வளர்ந்து நமக்கு அடுத்த இதுக்கு அந்த இங்கே இருக்குது பாருங்க, ஒன்று கிளியராக இருக்குன்னு காமிக்கிறேன். ஐயோ இங்கே போச்சு. இந்தா இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து அடுத்த தை இந்த இருக்குல்ல, ம் இந்த மிடில் ஒன்று இருக்குது பாருங்க, இது வந்து அடுத்த வரக்கூடிய கண்ணுகள். ஸோ இதை வச்சு நீ அடுத்தடுத்து நம்ம இது பண்ணிக்கலாம், க கல்ச்சர் பண்ணிக்கலாம். நம்ம மேல் ஃபிஷ்ஷு கீழே வந்துடுச்சு. அது எதனாலன்னு தெரில, லாஸ்ட் டைம் ஒரு எக்லே பண்ணி அவ்வளோவும் அது ஒயிட்டாக மாறிடுச்சு. மேபி ஏதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்குமோ நம்ம தெரில. ஓகே, எனிவேஸ் அது அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளோட மான்ஸ்டர் டேங்க் அப்படின்னு தான் சொல்லுவேன், அப்படி நம்பிக்கோங்க சரிங்களா. மான்ஸ்டர் டேங்கில் மான்ஸ்டரே காணலையேடா அப்படின்ட்டு. மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்கில் வந்து நம்மளோட ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஆட் பண்ண snake head micro channa micro pellet. Actually இது வந்து நம்ம கேரளாவில் உள்ள அந்த நீலவாகன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கிடையாது இது. அது சென்னா டிப்ளோகிராமா, இது வந்து சென்னா மைக்ரோ பெல்லட்ஸு. இது வந்து one and half feet one and half metre something வளரக்கூடிய பெரிய இது அந்த இதில். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ஆஸ்கர் ஃபிஷ்ஷஸ் வந்து நம்ம ஆட் பண்ணியிருப்போம். லெமன் ஆஸ்கர், டைகர் ஆஸ்கர், அப்படி ஃபயர் ரெட் ஆஸ்கர், அந்த மாதிரி நிறைய இருக்குது. தென் பாக்குவும் ஒரு மூணு பீஸ் இருக்கும். இதில் ஒரு இது ஆட் பண்ணியிருந்தேன், என்னென்னா நம்ம அதோட பேர் என்ன, ப்ளக்கோ, அந்த டேங்க் கிளீனர்னு சொல்லுவோமே, அது வந்து ஆட் பண்ணியிருந்தேன். இதுங்க வந்து என்ன பண்ணிருச்சுன்னா அதை கடிச்சு பிச்சு சாப்பிட்ருச்சுதுங்க. ஏன்னா அது கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருந்துச்சு அதனால். எனிவேஸ் எப்படியோ நம்மளோட ஃபிஷ்ஷஸ் எல்லாம் இப்போ பார்க்குறதுக்கு சும்மா அழகாக இருக்குது இந்த டேங்கில். அண்ட் then இந்த பேக்ரவுண்ட், அந்த நம்ம வச்சுருக்கிற ஸ்கேப்பிங் இதெல்லாமே ஃபுல்லாக ஆல்கே ஃபார்ம் ஆகி ஏதோ அந்த ஒரு நேச்சுரலான ஒரு லுக்குக்கு வந்து வந்துருச்சு இப்போது.
பட் வந்து நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஆஸ்கர்லாம் நான் வாங்குகிற ஐடியாவே இல்லை. நான் வந்து அதுக்கப்புறமா தான் அதை பார்த்தா எனக்கு ஆஸ்கரோட அந்த அழகு அதுக்கு பிறகு தான் அதோட இது தெரிய ஆரம்பிச்சிச்சு, நிறைய வீடியோஸ்லாம் பார்த்த பிறகு. அதனால தான் நான் வந்து குறிப்பாக அதுவும் இந்த லெமன் ஆஸ்கர் வந்து அவ்வளோ அல்டிமேட் அதோட லுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஷாப்பில் ஏதாவது இருந்ததுன்னா லெமன் ஆஸ்கர் வந்து எங்கேயாவது கிடைக்குமான்னு பாருங்கள். இந்த எல்லோ கலரில் இருக்கும், அழகாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபினிஷிங்காக ஸ்மூத்தியாக சூப்பராக இருக்குது. சென்னா மைக்ரோ பெல்லட் நம்ம வாங்கிட்டு வர்றப்ப ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் இன்ச் இருந்துச்சு. இப்போ ஒரு ஒரு அரை இன்ச்சு கம் ஏறி ஏறி இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். Six six point five inch வளர்ந்துருக்கும். முன்னாடி அது மாதிரி இது ரொம்ப பயந்துக்கிட்டு பின்னாடியே இருந்துச்சு. இப்போ இவ்வளோ ஃபிஷ்ஷஸ் வந்து கூட ஆட் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ பயம் இல்லை. நம்ம ஃபீட் போட்டாலே ஓடி வந்து நம்மளை அந்த ஃபீடுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு ஃபீட் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கைஸ், நம்ம இப்போ இதில் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவாடு இருக்குது, அப்புறம் பெல்லட் ஃபுட் இருக்குது. இந்த ரெண்டும் தான் நம்ம நம்மளோட ஃபிஷ்ஷஸ்க்கு போடுறது. இப்போ ஜஸ்ட் போடுறேன் பாருங்கள் எப்படி வந்து சாப்பிடுதுன்னு. இந்தா போட்டுட்டேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு டேங்க் செட்டை பெருசாக பண்ணி வச்சிருப்போ வச்சுருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய ஃபிஷ்ஷஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய ஃபிஷ்ஷஸ், அழகான ஃபிஷ்ஷஸ் போட்டிருந்தா. எனக்கு இது வரைக்கும் அந்த ஒரு கான்செப்டே எனக்கு பிடிக்காம இருந்துச்சு. என்னடா இவங்க வந்து பெரிய மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்க் வச்சுருக்கிறாங்க, சும்மா எதுக்கு தேவையில்லாமல் இவ்வளோ பெரிய பெரிய மீன் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம வீட்டில் நம்ம ஒன்று ரெடி பண்ணி வச்சதுக்கு பிறகு தான் அதோட இது அழகு தெரியுது. இப்போ எல்லா ஃபிஷ்ஷஸுமே வந்துருச்சா? ஒரு ஒரு ஃபிஷ்ஷும் ஒரு ஒரு மாதிரியான ஃபீடு, ஒரு ஒரு டைப்பில் வந்து அதை இது பண்ணுது, ஹண்ட் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி எடுத்துக்குதுங்க. என்னோட சன்னா மைக்ரோ பெல்லட்டும் அப்படி தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஃபீடு வந்து லைவ் ஃபீடு மட்டும்தான் எடுத்துகிட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் வந்து அந்த பெல்லட் ஃபுட்டுக்கு வந்து அதை ட்ரெயின் பண்ணிட்டேன். சரி, ஓகே கைஸ். அப்புறம் நம்மளோட இந்த குட்டி பசங்களெல்லாம் நம்ம ரிலீஸ் பண்ணி விட்டாச்சு. என் முதுகில் ஒருத்தன் உட்காந்து உட்காந்துருக்கான், காமிக்கிறேன் பாருங்கள். ஷோல்டரில் ஒருத்தன் உட்காந்துருக்கான். இந்த ஷோல்டரில் நீ வாடா. ம் ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குமே சுத்தமாகாது. இவனுங்க ரெண்டு பேரும் எப்போவுமே அடிச்சுக்கிட்டே இருப்பானுங்க.
ஸோ கைஸ், அப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆம், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்மளோட பேர்ட்ஸுகளோட வீடியோ வந்து நான் வந்து பார்ட் டூவில் கொடுக்குறேன். இதில் இப்போ கொடுத்தேன்னா வீடியோ ரொம்ப பெருசாயிரும், நான் எல்லோரும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஸோ பிடிச்சவங்க மட்டும் வெயிட் பண்ணி அடுத்த வீடியோவை பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரையிலும் signing off by Jani. Thanks for வாட்சிங். Love you all.